அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
எங்கள் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும்னு நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம்.
சாரி, எங்களை தப்பாக நினைக்காதீங்க. பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்குன்னு நிறைய கமெண்ட் பார்த்தோம்.
நிஜமாகவே எங்களால் அந்த நாய்ஸை அவாய்ட் பண்ண முடியல. இந்த பொங்கல் ரிப்பப்ளிக் டே வரைக்கும் அது அப்படி தான் இருக்கும் போல். இந்த பக்கம் ஒரு செலிப்ரேஷனாக போகிறதுனால எங்களால் அந்த நாய்ஸை நிஜமாகவே அவாய்ட் பண்ண முடியல.
நாங்கள் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஏரியா, பட் இப்போ நாங்கள் ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கிறது புது ஏரியா. எங்களுக்கே இந்த ஏரியா புதுசு. அதனால் இவ்வளோ நாய்ஸ் இங்கே இருக்கும்னு நிஜமாக நாங்களுமே எதிர்பார்க்கல. அதாவது வீட்டுக்குள்ளேயும் அந்த நாய்ஸ் கேட்குன்ற அளவுக்கு.
இப்போ இந்த நிமிஷம் எடுக்கிற இந்த வீடியோ கூட உங்களுக்கு பேக்ரவுண்டில் சவுண்ட் கேட்கும். அது வந்து மரத்தோட காற்று. இப்போ நாங்கள் ஊரில் இருக்கோம். இங்கேயும் எங்களுக்கு திருவிழா போயிட்டுருக்கு. ஸோ இங்கேயுமே பேக்ரவுண்ட் நாய்ஸஸ் இருக்கும். ஆனால் நான் வீடியோ போடுறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்களை ரொம்ப திட்டிடாதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
இந்த ஒன் மந்த் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரியிலேருந்து பேக்ரவுண்டில் அன்வான்ட் நாய்ஸ் எதுவுமே இருக்காது. கிளியரான வீடியோ கண்டிப்பாக போடுவோம். அதே மாதிரி எவ்ரிடே வீடியோவும் போடுவோம். இந்த ஒரு ஒன் மந்த் மட்டும் ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Please please please.
நிஜமாகவே உங்கள் கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு புரியுது. பேக்ரவுண்டில் ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு நாய்ஸ் இருந்தால் நிஜமாகவே அது இரிட்டேட் ஆகும், ஒரு மாதிரி நம்மளை கடுப்பேற்றும் தான். எங்களுக்கு நிஜமாகவே அது புரியுது. மனசார நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இந்த ஒரு மாதம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பேக்ரவுண்டில் நிஜமாகவே எந்த நாய்ஸுமே இல்லாமல் நாங்கள் வீடியோ போட ட்ரை பண்ணுறோம். ட்ரை பண்ணுறோம் இல்லை, கண்டிப்பாக போடுறேன். அதே மாதிரி எல்லாருமே எவ்ரிடே வீடியோ கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி பிப்ரவரியிலேருந்து எவ்ரிடே வீடியோவும் நான் ட்ரை பண்ணுறேன். இல்லை, அதுவுமே நான் எவ்ரிடே போடுறேன்.
இப்போ நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு நிஜமாகவே எனக்கு ரெண்டு நாள் ஆகுது. இந்த ஆப்பை நான் ஓப்பன் பண்ணேன்னா நிஜமாகவே நான் க்ளோஸ் பண்ணுறது இல்லை. நாய்ஸ் கம்மியாகும் போது ப்ளே பண்ணி பேசிட்டு, திருப்பி நாய்ஸ் வரும்போது பாஸ் பண்ணிவிட்டு, நாய்ஸ் அதிகமாகிடுச்சுன்னா டெலிட் பண்ணிவிட்டு, அந்த மாதிரி ரிப்பீட்டட் மோடில் தான் நான் போயிட்டுருக்கேன். ஏன்னா என்னால் அவாய்ட் பண்ண முடியல. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எங்களை தப்பாக நினைக்காதீங்க. இந்த ஒன் மந்த் மட்டும் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நிஜமாக அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் கண்டிப்பாக இருக்காது. வீடியோ அதே மாதிரி டெய்லியும் கண்டிப்பாக வரும். அதுக்கும் தப்பாக நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ், கெஞ்சி கேட்டுக்கிறோம்.
அதே மாதிரி உங்களோட எல்லா கமெண்ட்டுக்குமே இனிமேல் நாங்கள் டெய்லி ரிப்ளை பண்ண பாக் டெய்லி ரிப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு சில கமெண்ட் நாங்கள் பார்க்கல, அதை தாண்டி மற்ற கமெண்ட்லாம் பார்த்தோம்லாம் கமெண்ட் வந்துச்சு. நிஜமாவே சாரி, அந்த கமெண்ட் சத்தியமாக எங்களுக்கு காட்டவே இல்லை. அவங்க இன்னொரு வீடியோவில் அந்த கமெண்ட் போட்டதுக்கப்புறமா தான் அவங்க கமெண்ட் போட்டிருக்காங்களா நான் போய் தேடி பார்த்தா எனக்கு நிஜமாக காட்டவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணி அதில் போய் பார்க்கும்போது, அதில் தேடி பார்க்கும்போது தான் அவங்க கமெண்ட் உள்ளே இருந்துச்சு. அதில் போய் திருப்பி நான் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். இருந்தாலும் அவங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன். உங்களோட கமெண்ட் நான் நிஜமாக மதிக்கிறேன், நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். நான் எல்லா கமெண்ட்டுமே அப்படி தான் மதிக்கிறேன், ரெஸ்பெக்ட் பண்ணுறேன். உங்களோட கமெண்ட் நிஜமாவே எங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி. அதை பார்க்கும்போது எங்களுக்கு திருப்பி வீடியோ போடணும் போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. அதனால நாங்கள் எந்த கமெண்ட்டுமே நிஜமாக மதிக்காமலோ இல்லை அதுக்கு ரிப்ளை பண்ணாமலோ இல்லை அப்படி நாங்கள் இருந்தோம்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. அது எங்களுக்கு காட்டலன்னு அர்த்தம். நான் எப்படி இருந்தாலும் பண்ணிடுவேன். அந்த ஆப்குள்ளே போய் நான் தேடி எடுத்தாவது அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். அதனால இப்போ நான் அடிக்கடி அந்த ஆப்குள்ளே நோண்டி போய் பார்க்க யாராவது கமெண்ட் பண்ணியிருக்காங்களா, நம்ம விட்டுருக்கோமா அப்படின்னு நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. அதனால நான் எல்லா கமெண்ட்டுமே கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன் பண்ணிடுவேன் பண்ணிடுவேன். நிஜமாக எங்களை தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் எந்த கமெண்ட்டுமே ஒதுக்கல.
எங்களுக்கு வந்து பாசிட்டிவ் கமெண்ட் பூஸ்ட்டாக இருக்க போது, நெகட்டிவ் கமெண்ட் எங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவ போகுது, அப்படி தான் நான் யோசிக்கிறேன். அதனால நாங்கள் எல்லா கமெண்ட்டுமே மதிக்கிறோம். தயவு செஞ்சு நாங்கள் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலன்னு மட்டும் நினைக்காதீங்க ப்ளீஸ். எல்லா கமெண்ட்டுக்குமே நாங்கள் பார்த்து கண்டிப்பாக லைக் போட்டுருவோம். அப்படி லைக் போடலைன்னா அந்த கமெண்ட் எங்களுக்கு காட்டலன்னு தான் அர்த்தம். ஆனால் நான் எப்படியாவது தேடி இனிமேல் அப்படி கூட தேடி நான் போட்டுருவேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. பட் மேபி லேட்டாக போடலாம், அதனால் எங்களை தப்பாக மட்டும் நினச்சிக்காதீங்க please please please.
Once again உங்கள் எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே எப்போவுமே ஹாப்பியாக இருங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க.
உங்கள் எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். உங்களோட லவ்வுக்கும் சப்போர்ட்டுக்கும் எப்போவுமே நாங்கள் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Bye.
Tata.